Hello மக்களே, இன்றைய நாளில் இடம்பெற்ற SLC T20 லீக்கின் ஆட்டம் இன்றைய நாளிலே மோதிக்கொண்ட கிரீன்ஸ் மற்றும் ப்ளூஸ் அணிகள் இன்றைய நாளிலே அசத்தலாக ஆடிய kamindu mendis, சாமிக கருணாரத்ன, dushan hemantha என இன்றைய நாளிலே திறமைகளை காண்பித்திருப்போர். இவர்கள் T20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு தகுதியாவார்களா? இன்னும் பல சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவல்களுடன் இந்த வீடியோவிலே சந்திக்கப் போகிறோம். மறக்காமல் சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்து விடாதீர்கள். SLC T20 league உங்களுக்கு தெரியும், இது முழுக்க முழுக்க T20 உலகக்கிண்ணத்திற்காக வீரர்களை தெரிவு செய்வதற்கான ஒரு குழாமினை அடிப்படையாக கொண்ட ஒரு தொடர். இந்த தொடர் எந்த அளவிற்கு சாத்தியம், எந்த அளவிற்கு வெற்றி தரும் என்றெல்லாம் தெரியாது. ஆனாலும் ஒரு சிறந்த T20 குழாம் ஒன்றினை ஒரு உத்தேச அடிப்படையில் எனும் தீர்மானிக்க முடியும் என்பதற்கு இந்த தொடர் சான்றாக அமையும் என்று எதிர்பார்க்கலாம். இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கிறது கிரீன்ஸ் மற்றும் ப்ளூஸ் அணிகள் மோதிக்கொண்டன. இந்த ஆட்டத்திலே இன்றைய நாளிலே நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்த ப்ளூஸ் அணி முதலாவதாக களத்தடுப்பை தீர்மானித்திருந்தது. கிரீன்ஸ் அணி இன்றைய நாளிலே துடுப்படுத்த ஆடியிருந்தது. முதலாவதாக 158 ஓட்டங்கள் பெறப்பட்டன. 6 விக்கெட் இழப்பிற்கு. அதிகபட்சமாக kamindu mendis இன்றைய நாளிலும் அசத்தியிருந்தார். 39 பந்து வீச்சுகளிலே 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். கமிந்து மெண்டிஸை பற்றி சொல்வதாயின் அவர் இந்த தொடரிலே தன்னால் முடியுமானதை செய்து கொண்டிருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு முன்னரான ஆட்டங்களிலும் kamindu mendis தன்னுடைய திறமைகளை காண்பித்திருக்கின்றார் என்பதையும் இங்கே ஞாபகப்படுத்தியாக வேண்டும். இதோடு இன்னும் ஒருவராக இருக்கின்ற சாமிக கருணாரத்ன 30 பந்து வீச்சுகளில் 41 ஓட்டங்கள் ஆட்டமிழக்காமல் ஆடப்பட்டிருந்தன. மிகச்சிறப்பான ஆட்டம் இன்றைய நாளிலும் ஆடியிருந்தார். இந்த சாமிகவின் துடுப்பினால் மாத்திரமல்ல பந்து வீச்சிலும் அவர் அசத்தி கொண்டிருக்கிறார் இந்த தொடர் பூராகவும் என்றுதான் ஞாபகப்படுத்தியாக வேண்டும். சாமிக கருணாரத்னையை பொறுத்தமட்டில் நிச்சயமாக அவருக்கு இந்த T20 உலகக்கிண்ணத்திற்கான வாய்ப்புகளுக்காக அவர் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் வாய்ப்பு கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதோடு பானுக ராஜபக்சே 20 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்து வீச்சிலே அகில தனஞ்சய மற்றும் டில்ஷான் மதுசங்க போன்றவர்கள் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியிருந்தார்கள். இதோடு பார்க்கின்ற போது பதிலுக்கு துடுப்படுத்த ஆடியிருந்தது 159 என்கின்ற ஓட்ட இலக்கினை நோக்கி ப்ளூஸ் அணி. ப்ளூஸ் அணியினால் இன்றைய நாளிலும் வெற்றி பெற முடியாமல் போயிருக்கிறது. அதிகபட்சமாக 18 ஓட்டங்கள் மாத்திரம்தான் தனஞ்சய டி சில்வாவினால் பெறப்பட்டிருந்தன. ஏனையவர்கள் ஏமாற்றியிருந்தார்கள். 86 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து போனது இன்றைய நாளிலே ப்ளூஸ் அணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிகபட்சமாக அணி விக்கெட் வேட்டையில் இன்றைய நாளிலே சிறப்பித்து கலக்கியிருந்தார் dushan hemantha. 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் 18 ஓட்டங்களுக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிகச்சிறப்பான பந்து வீச்சுகள் மிகச்சிறப்பான பந்து வீச்சினை இன்றைய நாளிலே நிகழ்த்தியிருந்தார் dushan hemantha. இதோடு சாமிக கருணாரத்னவும் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியிருந்தார். இதன் காரணமாக இன்றைய நாளிலே கிரீன்ஸ் அணி 72 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுக் கொண்டது. இன்றைய நாளிலே திறமைகளை காண்பித்திருக்கின்றார்கள் kamindu mendis, சாமிக கருணாரத்னவுடன் மற்றும் ஒருவராக dushan hemantha போன்றவர்கள் மிகச்சிறப்பான முறையில் இன்றைய நாளிலே அவர்கள் திறமைகளை காண்பித்திருந்தாலும் இவர்களுள் யாருக்கு T20 உலகக்கிண்ணத்திலே வாய்ப்பு கிடைக்கும் என்று பார்க்கின்ற போது மிக பிரகாசமாக இருக்கிறது கமிந்து மெண்டிஸிற்கான வாய்ப்புகள். இத்தோடு சாமிக்க கருணாரத்னவும் இந்த தொடர்புறாகவும் தன்னுடைய பெயரை அவர் நிலைநிறுத்திக் கொள்ள போராடுவதனூடாக அவரிற்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் என்ன என்பது போல் இருக்கிறது. இத்தோடு துஷான் ஹேமந்தவும் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தி இருக்கிறார். ஆனால் T20 உலகக்கிண்ணத்தில் இவருக்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவாகத்தான் இருக்கிறது. காரணம், சொலிட் சுழற்பந்து வீச்சாளர்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த அணியிலே இப்போதைக்கு சிலர் இடம் பிடித்திருக்கிறார்கள். ஒருவர் வனிந்து ஹசரங்க, இத்தோடு பார்க்கின்ற போது மகேஷ் தீக்ஷன, இவர்களை தாண்டி துனித் வெல்லாலகே இருக்கிறார். இவர்களை எல்லாம் தாண்டி துஷான் ஹேமந்தவிற்கு வாய்ப்பு கிடைக்குமா? இடையிலே ஜெஃப்ரி பெண்டசேவர் இருக்கிறார். இது பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்து விடாதீர்கள். நன்றி மக்களே.